பெண்ணாடத்தில் விருத்தமாயிரம் நூல் வெளியீட்டு விழா. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் மெய்கண்டார் மண்டபத்தில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு, பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் மற்றும் தஞ்சை தமிழ்மன்றம் இணைந்து நடத்தும் முப்பெரும் விழா உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் லயன் ஞானமூர்த்தி தலைமையில் பாவர்மணி நிறைமதி நீலமேகம் எழுதிய விருத்தமாயிரம் நூல் வெளியீட்டு விழா. பாவலர் மணி விருது பெற்ற நிறைமதி நீலமேகம் அவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் கவியரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்ணாடம் லயன்ஸ் சங்க தலைவர் சக்திவேல் வரவேற்புரையாற்றினார். மேலும் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் பன்னாட்டு லயன்ஸ் கூட்டு மாவட்ட தலைவர் ரத்தின சபாபதி பாவர்மணி நிறைமதி நீலமேகம் எழுதிய விருத்தமாயிரம் நூலை வெளியிட்டார். கவிஞர் கண்மணி குணசேகரன் முதல் நூலை பெற்று வாழ்த்துக்களை தெரிவித்தார். உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி அவர்கள் பாவலர் மணி நிறைமதி நீலமேகம் எழுதிய நூல்களை பற்றி எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்.
திருக்குறளிலே துவங்கி வாய்மை, பெற்றோர், பாவலர், பயிலரங்கம் வாழ்க, மக்களை போற்றுவோம், தமிழ், கேளடா கண்மணி, கல்வி, கவிதை, இயற்கையை காப்போம், வேதனை, உலகம் உனதே, நல்ல உள்ளம் என்று சொல்லி முன்னூத்தி பதினேழு தலைப்புகளிலே ஆயிரத்தி நாற்பது பாடல்களை எழுதியிருக்கிறார். பத்து வரி எழுதுறதுக்கே எங்களுக்கு பத்து மணி நேரம் ஆகும். இந்த ஆயிரத்தி நாற்பது பாடலை அவர் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு அவருடைய மூளையை அவர் செலவிட்டிருக்க வேண்டும், சிந்தனையை செலவிட்டிருக்க வேண்டும், நேரத்தை செலவிட்டிருக்க வேண்டும். இதற்கெல்லாம் அவருக்கு உறுதுணையாக அவருடைய வாழ்வினையர் சகோதரர் நீலமேகம் அவர்களுடைய முயற்சி, இவருடைய அவருடைய தூண்டுதல், இதிலேதான் இவ்வளவு பெரிய படைப்புகள் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு.
மேலும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்ற மாநில செயலாளர் சுப முருகானந்தம், நட்பு தமிழ் வட்ட தலைவர் ஆறுமுகம், மரபுவேந்தர் ராமவேல்முருகன், நிறுவனர் தஞ்சை தமிழ் மன்றம் திருத்தொளார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கவுஞ்சிநாதன், தா பலூர் சாமிநாதன், ஆவட்டி பரமசிவம், டாக்டர் விமலா ஆகியோர் பாராட்டுகள் தெரிவித்தனர். இதில் கடலூர் மாவட்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பு மகளிர் அமைப்பு தலைவரும் விருத்தமாயிரம் நூலாசிரியருமான பாவலர் மணி நிறைமதி நீலமேகம் ஏற்புரையாற்றினார். திரைக்களஞ்சியம் ஆசிரியர் நீலமேகம் கவியரங்கத்திற்கு வரவேற்புரையாற்றினார். உலக திருக்குறள் கூட்டமைப்பு துணைத் தலைவர் சீனு பழமலை, லயன்ஸ் சங்க மாவட்ட தலைவர்கள் ஞானப்பிரகாசம், ஆனந்தன், மயில்வாகனன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார தலைவர் மேலிச்செல்வன், லயன்ஸ் சங்க தலைவர் சக்திவேல், உலக திருக்குறள் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் அருள்முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புலவர்கள் குஞ்சித சுகுமார், மதிவாணன், இளையதீபன், கவிஞர் ஆராவமுதன், பாவலர் ராமதாசு, தென்பசியார் லயன் ஜே பிரியா, குரல் தேவி, குரல் புவனா, ஹரிபாபு, டாக்டர் விமலா, குரல் சூர்யா ரவி ஆகியோர் கவியரங்கில் பங்கெடுத்தனர். லயன் செல்வராசு நன்றியுரையாற்றினார். பெண்ணாடம் லயன் சங்க செயலாளர் சக்தி சபரி, பொருளாளர் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் லயன் பிரியா, விஜயகுமாரி, சித்ரா ஆகியோர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள்.